அன்பான சொந்தங்களுக்கு காலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த அறநிலையத்துறையை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். தற்போதும் அறநிலையத்துறையினுடைய அட்டூழியத்தை பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அறநிலையத்துறையில் இந்த அதிகாரிகள் எதற்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த அதிகாரிகளை எல்லாம் பணி நீக்கம் செய்துவிட்டு தன்னார்வலர்களை கொண்ட இந்த கோயில்களை சிறப்பாக நடத்தலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா, இந்த அதிகாரிகளுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்து கோயிலினுடைய புனிதத்தை கெடுப்பதை விட கோயிலின் மீது பற்றுறுதி கொண்ட, கோயிலின் மீது பக்தி கொண்ட, இந்த கோயில் தலைத்தோங்கும் என்று தலைத்து ஓங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட புண்ணியவான்களை தேர்ந்தெடுத்து அந்த அறங்காவலர்களை வைத்து இந்த கோயில்களை நடத்தலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏனென்றால் நம்ம பல சம்பவங்களில் பார்த்து வருகிறோம். இதுக்கு முன்னாடி 2020ன்னு நினைக்கிறேன், ஸ்ரீவில்லிபுத்தூரில் நம்முடைய அனைத்து இந்த திருக்கோயில்கள் கூட்டமைப்பு மாநில செயற்குழு நடைபெற்றது. அப்போது அங்கே அறநிலையத்துறையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு சொந்தமான யானையை கொடுமைப்படுத்தினதை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றி அதை இது பண்ணி அந்த அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த யானை பாகனை மாற்ற வைத்தோம். ஒரு யானை பாகனை கூட தன்னுடைய பணியை செய்ய அறிவுறுத்த இயலாத அந்த துறை எதற்கு, அதனுடைய அதிகாரிகள் எதற்கு அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இப்போ புதிதாக வந்திருக்கிறது நம்ம குற்றாலநாதர் கோயிலில் தென்றல் பவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நான்வெஜ் சமைச்சிருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோ பாருங்க, காமிக்கிறேன்.
சமையல், மீன் சமையல், கோயில் இடத்துக்குள் மீன் சமையல்.
கோயில் இடத்துக்குள்ள மீன் சமையல் பண்றாங்க.
இன்று மதிய உணவு. கோயில் ஆபீஸ் சொன்னா யாருமே கேட்க மாட்டேங்காங்க.
ஏற்கனவே
தென்றல் போனதுல சமையல் வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, பன்னிக்கறி இருக்காங்க. கோயில் ஆபீஸ் எப்படி இருக்கு பாருங்க. இதான் குத்தால கோயில் ஆபீஸ். தென்றல் போனதுல சமையல் நடந்துகிட்டு இருக்கு. யாருமே என்னன்னு கேட்க மாட்டேங்காங்க.
குற்றாலநாதர் கோவிலுக்கு சொந்தமான.
இதுதான் விஷயம். இந்த குற்றாலநாதர் கோயில் தென்றல் பவனத்தில் ஏற்கனவே நான்வெஜ் சமைக்கப்பட்டதாக அங்குள்ள உள்ளூர்வாசிகள், கோயிலினுடைய நலம் விரும்பிகள், பக்த பெருமக்கள்லாம் புகார் அளித்தும் அது சரி செய்யப்படவில்லை.
எந்த தண்டனையும் கொடுக்கல. அந்த சமைச்சவங்களுக்கும் ஒன்றும் இல்லை. அந்த அதிகாரிகளும் அப்படி தான் இருந்தாங்க. இப்போது சிவகாசியிலேருந்து வந்தவங்க மீன் வெட்டி, அதை நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தெளிவாக தெரிந்ததா என்னென்னு எனக்கு தெரியல. மீனை வெட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மறுபடியும் பாருங்க,
சிவகாசி சமையல், மீன் சமையல், கோயில் இடத்துக்குள் மீன் சமையல். இன்று மதிய உணவு.
சமையல் செய்து இது பண்ணுறாங்க. அங்குள்ள அதிகாரிகளிடம் புகார் செய்ய போகும்போது அந்த அலுவலகம் எப்படி இருந்தது நீங்களே பார்த்தீங்க. 2 பேர் இருக்காங்க, மற்ற டேபிள்லாம் ஃப்ரீயாக கிடக்குது, யாருமே எதையுமே கண்டுக்கல. நீ என்ன அந்த தர்மத்துக்கு காசு கொடுக்குற மாதிரி அவங்க, அதாவது அவங்க என்னமோ பெரிய அவங்க மாதிரியும் பக்தர்கள்லாம் வந்துட்டு அவங்ககிட்ட பிச்சை எடுக்க போகிற மாதிரியும் அந்த அறநிலையத்துறை அதிகாரிகளுடைய இது அந்த கோயிலுடைய இணை ஆணையர் மற்ற அலுவலர் மீது பகிரங்கமாக அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க. உடனடியாக இந்த விஷயத்தில் இந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அதற்கான முயற்சியில் நம்ம வந்துட்டு என்ன பண்ணணுமோ அதை வந்துட்டு சட்டப்படியாக அனைத்து இந்து திருக்கோயில்கள் கூட்டம் செய்யும் அப்படிங்கிறது வேறு கதை. கண்டிப்பாக செய்வோம். அதே போல் இது இந்த மாதிரியான விஷயங்களை தான் பழனியில் பண்ணாங்க. பழனி அந்த நடைபாதையில் பிரியாணி சாப்பிட்டாங்க. அது வந்து பக்தர் பெருமக்களால் தான் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதே போல் திருப்பரங்குன்றம் மலையில் பிரியாணி சாப்பிட்டாங்க. யார் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். அது பின்னணி எப்படி இருந்ததுனால அது எப்படி மூடி மறைக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல் நம்முடைய பொறுப்பாளர் ரமேஷ் அப்படின்றவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் ஒரு பிரசாத ஸ்டால் வச்சுருந்தார். அந்த பிரசாத ஸ்டால் வந்து கொஞ்சம் அதாவது சுத்தமான ஆண்டாள் அம்மாவுக்கு பயந்து, மனசாட்சிக்கு பயந்து வருகின்ற பக்தர்களுக்கு எந்த வித முகக்கோணலும் இல்லாமல் அவங்க வந்துட்டு அந்த பணியை சீரிய பணியாக செய்துட்டு வந்தாங்க. அவங்க வந்துட்டு இந்த பிரசாத ஸ்டால் வச்சிருக்க மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு கோயில்களுக்கு கைங்கரியங்கள்லாம் செய்த குடும்பம் அது. திடீர்னு ஒரு செயல் அலுவலர் ஒருத்தர் வந்தார். என்ன ராஜாவா என்ன பேர், என்ன பேரை மறந்துட்டேன். அந்த ஆள் மீது புகார் கூட கொடுத்துக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. திடீர்னு கொட்டு மழையில் வந்து இந்த பிரசாத ஸ்டாலில் இருந்த பிரசாதங்கள் எல்லாத்தையும் தூக்கி தெருவில் வீசி மழையில் நனைந்து அந்த பொருட்கள் எல்லாம் கெட்டு போச்சு. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா இதுவரைக்கும் ரமேஷ் என்கின்ற ராமருக்கு நஷ்டம். யாரெல்லாம் பார்க்கணுமோ எல்லாமே பார்த்தாச்சு, இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆக இப்படிப்பட்ட நயவஞ்சகத்தனமாக செயல்படக்கூடிய அதிகாரிகளுக்கு எதற்கு சம்பளம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. எந்த கோயில் அலுவலகத்திலாவது நீங்க போய் கேட்டு பாருங்க, சரியான தகவல் அவங்க தருவாங்களா? தரவே மாட்டானுங்க. எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி அந்த, நான் எல்லா அலுவலர்களையும் சொல்லவில்லை, அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலானோர் அப்படிதான் இருக்காங்க. நான் ஒரு முறை ஆணையர் அலுவலகத்துக்கு சென்றிருந்தேன். அப்போ அந்த ஆணையர் வந்து சொல்றாரு, இந்த அலுவலகத்தில், இந்த ஆணையர் அலுவலகத்தில் 5 பெண்கள் அதிகாரிகள் இருக்காங்க. அந்த 5 பெண் அதிகாரிகளும் மாறிய பின்னர் தான் இந்த ஹிந்து அறநிலையத்துறை ஹிந்து அறநிலையத்துறையாக இருக்கும் அப்படின்றாங்க. ஆக லஞ்சமும் ஊழலும் இந்த மாதிரியான கீழ்த்தரமான நாலாந்தரமான கூட்டி கொடுக்கக்கூடிய வேலைகளும் இந்த அறநிலையத்துறையில மலிந்து கிடக்கின்றது. இதை அனைத்து இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்பு மட்டும் நினைத்தால் சீர்படுத்த முடியுமா அப்படின்னா கஷ்டம்தான். நம்ம பண்றதை பண்ணுவோம், அது வேற விஷயம். ஆனால் பக்தர்களாகிய நீங்கள் அத்தனை பேரும் கோயில் அலுவலகத்துக்கு போங்க. உங்கள் கண்ணில் காணக்கூடிய விஷயங்களை எல்லாம் அங்க புகாராக இது பண்ணுங்க. செயல் அலுவலரோ இல்லை ஆணையரோ இணை ஆணையரோ எவன் நம்ம சொல்றதை கேட்கல, அந்த கோயில்ல பக்தர்களுக்கு இடைஞ்சலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அவன் தீர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னால் பக்தர்கள் எல்லாம் திரண்டு அந்த அலுவலகத்தை முற்றுகையிடுங்கள். எந்த அமைப்பும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்க கூப்பிட்டா நாங்க வருவோம், அது வேற விஷயம். ஆனா உங்களாலே அது முடியும். நம்முடைய பக்தர்கள் நம்முடைய அலுவலகத்துல, நம்முடைய கோயில் அலுவலகத்துல அவன் வந்துட்டு பிரசன்னா, தமிழன் பிரசன்னா சொன்ன மாதிரி முதல்வர் அப்படின்னா பெரிய அதுவா அப்படிலாம் கிடையாது. நம்ம ஊரு வாக்கால்ல இது காவால அடப்பு இருந்ததுன்னா அடப்பெடுக்கக்கூடிய தலைமை தொழிலாளி தான் நீ அந்த முதலமைச்சர். அதாவது நமக்கு வேலை செய்வதற்காக நாம் தேர்ந்தெடுத்த நபர் தான் முதல்வர். அதே போல நமக்கு வேலை செய்ய நம்முடைய பணத்திலிருந்து சம்பளம் பெறக்கூடியவன் தான் அந்த அதிகாரிகள் எல்லாம். அது எவனா இருந்தாலும் சரி.
அது எவராக இருந்தாலும் சரி. அப்படி நம்முடைய சனாதன தர்மத்திற்கு, இந்து தர்மத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள், கோயில் நலத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய அதிகாரிகள் எவராக இருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அனைத்து இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்பு உறுதியாக இருக்கும், உங்களுடன் இருக்கும், கடைசி வரை இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தர்கள் சாமி கும்பிடுவது மட்டும்தான் நம்முடைய இது. சாமி கும்பிட்டா நம்முடைய கடமை முடிந்து போய்விட்டது, நமக்கு விமோச்சனம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது நம்முடைய கோயில், நம்முடைய வீடு, நம்முடைய பொருள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டுமோ அதே போல பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்றத உணர்ந்து அலுவலர்களை நீங்க வந்துட்டு கேள்வி கேளுங்கள். நம்ம கண்ணில் படக்கூடிய, தென்படக்கூடிய ஒவ்வொரு குற்றத்திற்கு காரணம் அந்த அலுவலர்கள் தான். திருச்செந்தூர் கோயிலில் கூட்ட நெரிசல் அத்தனை பேர் இறந்தார்கள் அப்படின்னு செய்தி வந்தது. அதற்கு காரணம் இந்த அலுவலர்கள் பக்தர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த போதுமான வசதியை செய்யாதது தான். இதுதான் காரணம் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொண்டு இந்த அலுவலர்களுக்கு, அதிகார வர்க்கத்திற்கு கோயில்களை சரியாக பராமரிக்காத, கோயிலினுடைய ஆகமத்திற்கு எதிராக இந்த மாதிரியான அசைவத்தை கோயிலில் சமைக்க விடுறது, அவனுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேர் வந்தாச்சுன்னா அவனுங்களுக்கு இடத்த கொடுக்கறது, அவனுக்கு கூத்து கும்மாளம் அடிக்கிறது, குடியும் கும்மாளமாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கேள்விப்பட்டால் தடுத்து நிறுத்துங்கள். அது உங்களால் முடியும். அலுவலர்களை முற்றுகையிடுங்கள். ஒருத்தராக போக 10 பக்தர்கள் சேர்ந்து போய் முற்றுகையிடுங்கள், வீடியோக்கள் எடுங்க, ரிலீஸ் பண்ணுங்க, வரதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி சட்டப்படியாக எதையும் நம்மால் சாதிக்க முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம்.